அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நம் அதிகாலையில் எழுந்து குளிக்கும் நீரில் இந்த இரண்டு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து குளித்துட்டு வாங்க. உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். நமக்கு பிடிச்சிருக்கிற அனைத்து கெட்ட நேரங்கள் விலகும். அதாவது தரித்திரம், பீடை இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அனைத்துமே விலகும். தீய சக்திகள் விலகும். நமக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா நேரமும் நல்ல நேரம் இருக்காது. ஒரு சில நேரம் நமக்கு ஆகாத நேரம் வரும்போது இந்த மாதிரி செயல்கள் செய்யும்போது நமக்கு நல்ல நேரம் ஆகும். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம கேள்விப்படுவோம் பார்த்திங்களா, கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்யூஷன் கொடுக்குறதா இந்த மாதிரி குழியெல்லாம் நமக்கு எவ்வளோ நமக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரமாக இருக்காது. நல்லது நடக்கும், நம்ம அழுகிற மாதிரி சூழ்நிலை அமையும், சந்தோஷப்படுற சூழ்நிலை அமையும், கவலைப்படுற சூழ்நிலை அமையும். அந்த மாதிரி கவலைப்படும் போதோ இல்லைன்னா நமக்கு மனசில் ரொம்ப வேதனை இருக்கும்போது இந்த மாதிரி செய்யும்போதெல்லாம் நிச்சயமாக மாற்றங்கள் உண்டாகும். இதை செய்து பாருங்கள். இதை செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அனுபவ உண்மையில நான் சொல்கிறேன். நிறைய பேர் இதை செய்திருக்கிறாங்க, ரொம்ப நல்ல பலனும் கிடைச்சிருக்கு. இந்த மார்கழி மாதம்னாலே எல்லோருக்குமே அதிகாலையில் எழுந்து தலைக்கு நீராடி சுவாமிக்கு தீபம் ஏற்றி வைக்கிற பழக்கம் அநேகமாக எல்லோருக்குமே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பக்கெட் தண்ணியில் நீங்கள் என்ன கலந்து குளிக்கணும், உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் முதல்ல ஆட் பண்ணணும். அதாவது ஒரு பக்கெட் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் போது தயிர் போடணும். ரொம்ப போடணும் அவசியம் இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் போல் கொஞ்சோண்டி தயிரும் கொஞ்சோண்டி மஞ்சளும் நல்லா தண்ணீரில் கலந்துட்டு நீங்கள் தலைக்கு குளித்து பாருங்கள். அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜி கொடுக்கும். உடம்பு வலி வேதனை அனைத்துமே போகும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு ஒன்று இருக்கவே இருக்காது. அந்த சுறுசுறுப்பு வரணும் அப்படின்னு இந்த மாதிரி செய்யும்போதுலாம் நமக்கு நல்ல சுறுசுறுப்பு வரும். ஒருவேளை தயிர் போட்டு குளித்தா எனக்கு சேராது அப்படி சொல்கிறவங்க தயிருக்கு பதிலாக கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அல்லது கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, கோமியம் லைட்டாக ஒரு சொட்டு கலந்து நம்ம குளித்தோம் அப்படின்னாலும் நமக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நிச்சயமாக மஞ்சள் கலந்து குளித்து பாருங்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்க சொல்கிறது அதற்காக தான். நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரணும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறத விட நம்ம பக்கெட்டில் கலந்து கொஞ்சம் கல்லுப்பு கலந்து குளித்தோம் அதை விட பாசிட்டிவ் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் கண் திருஷ்டி போகிறதுக்காக இதை செய்வாங்க. தொடர்ந்து செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் அதிகமாக கவலை, அதிகமாக பணம் பற்றாக்குறை இருக்கோ அவங்க எல்லாருமே இதை செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். செல்வம் அதிகரிக்கும். நிச்சயமாக 100% உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும்.
குளித்து முடித்த பிறகு நம்ம வந்து நிலைவாசலுக்கு போயிட்டு, அதாவது வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் மாக்கோலம் போடுவது ரொம்ப விசேஷம். கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதாவது கோலம் போட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். கலர் கொடுக்குற பழக்கம் இருப்பவர்களுக்கு வந்து கலர் கொடுக்கலாம். நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நமக்கு செல்வ கடாட்சம் அதிகரிக்கும். லக்ஷ்மி பார்வை நம் வீட்டில் வந்து விழுகும். லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம தாங்க அதிகரிக்க வைக்கணும். நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கணும்னா இது போல் ஒரு சில காரியங்கள் நம்ம செய்யும்போது நமக்கு நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கத்தில், அதாவது கேஸ் அடுப்பு பக்கத்துலேயே நீங்கள் மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கணும். நிலைவாசலே மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அந்த இரண்டு இடமே நம்ம மங்களகரமாக வச்சுட்டு அதற்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு நம்ம வந்து விளக்கேற்ற வைக்கும்போது முழுமை பெறும். அதாவது லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டுக்கு ஓடி ஓடி வருவாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முழுமை பெறும். அது மட்டும் இல்லை, செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது பெண்கள் சேரீ, அதாவது சேலை கட்டியோ அல்ல சுடிதார் போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னமும் நைட்டி போட்டு தான் விளக்கு ஏற்றுறாங்க. அப்படி விளக்கு ஏற்றக்கூடாது. மற்ற நாள் கூட ஓகே தான், அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தைங்களை பார்க்கணும் செய்யணும், அந்த இதுக்காக தான் நிறைய பேர் வந்து சேரீ மாற்றுறது கூட டைம் இல்லை அப்படிங்கிறதும் நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த செவ்வாய் வெள்ளி இது போன்ற நாட்களில் மட்டுமாவது சேரீ கட்டி நீங்கள் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு இன்னமும் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். நைட்டி போட்டு தீபம் ஏற்றுவதற்கும் சேரீ கட்டி தீபம் ஏற்றுவதற்கும் இரண்டுக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றுங்க. நிச்சயமாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல வந்து செவ்வாய் வெள்ளிக்கு ட்ரை பண்ணுங்கள். அதற்கப்புறம் நீங்கள் தானாகவே எல்லா நாட்களுக்கும் தயாராக ஆரம்பிச்சிருவீங்க. இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு கூட கொடுத்துருந்தேன், எப்படி நம்ம நைட்டிலேருந்து சேரீக்கு வரணும் அப்படிங்கிறது. அந்த பதிவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு அந்த டிப்ஸ்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே, நீங்களும் சரி நானும் சரி, நைட்டியை தான் அதிகமாக விரும்புவோம். அந்த நைட்டியை வந்து நம்ம மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம், உண்மை அதுதான். அதுலேருந்து எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும் அந்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த பதிவு வேணால் நான் கொடுக்குறேன், பாருங்கள். நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம ஆரம்பிக்கணும். அதற்கப்புறம் தான் வீடு. நம்ம வந்து பொதுவாக நம்ம சொல்லுவோம், சுத்தமாக இருந்தால் போதும், வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி வருவாங்க, எல்லா கடவுள் வருவாங்க அப்படிங்கிற சொல்லுவோம். அது நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம முதல்ல ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும்போது நம்ம பார்க்குறதுக்கு லக்ஷ்மி கடாட்சமாக வரும்போது வீடு தானாக லக்ஷ்மி கடாட்சமாக மாறும். எல்லோருக்குமே நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து என்னட்ட கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவு வருது, அதற்கு எந்த தீபம் ஏற்றணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்களே தவிர நம்ம எப்படி இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நம்ம வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகும் தானே, இல்லைன்னு சொல்லலை. அதற்காக நம்ம வழிபாடு செஞ்சால் மட்டுமே சரியாகும்னா இல்லை, நம்மளையும் கொஞ்சம் கேரக்டரை மாற்றிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த சேரியே நிறைய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லா கணவனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி போட்டால் விரும்பவே மாட்டாங்க, சேரீ தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நமக்கு இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒன்றும் நம்மளை சொல்ல மாட்டாங்க, உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை போட்டுக்கோ அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க மோஸ்ட்லி எல்லா ஹஸ்பண்டும். ஆனால் அவங்க வந்து லைக் பண்ணுறது எது அப்படின்னா சேரீ தான் லைக் பண்ணுவாங்க.
அதனால் அதிகமாக சண்டை சச்சரவு அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் அவங்க முன்னாடி நைட்டியோட நிற்காம கொஞ்சம் சாரியோட நின்று அட்ராக்டிவாக இருங்க. நிச்சயமாக வந்து சண்டை சச்சரவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எப்பெல்லாம் உங்களுக்குள்ள கோபம், எரிச்சல் இந்த மாதிரி வருதோ உங்களுடைய கேரக்டரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுங்க. அதை தான் சொல்கிறேனே, நைட்டியோடு இருக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் நல்லா ஒரு சேரீ கட்டி பக்கத்தில் ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படியே உங்களுக்கு மைண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இப்படி தான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணுமே தவிர ஒரே நாளில் மாறணும்னு நினைப்பவர்கள் வந்து தோல்வியில் போய் தான் முடியும். யாராலையும் ஒரே நாள் வந்து மாறவே முடியாது. அப்படியே மாறினார்கள் அப்படின்னா மறுநாள் அவங்க வந்து பழையபடி ஆயிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பழக்கணும். அதே போல் தான் நம்ம வழிபாடுன்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, இந்த அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் பண்ணுவீங்க, அப்புறம் மறுநாள் பண்ண மாட்டீங்க. முதல்ல உங்கள் மனசுக்கு கொண்டு வரணும். தினமும் எந்திரிச்சு விளக்கேற்றணும், தினமும் எந்திரிச்சு சாமி கும்பிடணும், அதிகாலையில் சீக்கிரமாக எழும்பணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்கு கொண்டு வரணும், மைண்டுக்கும் செட் பண்ணி விடணும். அதற்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஒரு நாள் தோல்வியில் முடிஞ்சால் கூட மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிச்சயமாக ஒரு நாள் அது ரெகுலராக உங்களுக்கு பழக்கம். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வர்றதும் போகிறதும் அது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து பொதுவானவள், எல்லோருக்குமே வரம் தரக்கூடியவள், எல்லோருக்குமே வசதி, வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் தரக்கூடியவள். அதை நம்ம சரியாக பயன்படுத்த மாட்டோம், அதுதான் உண்மை. நம்ம சரியாக பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிரந்தரமாக லக்ஷ்மி நம்ம வீட்டிலே தான் இருப்பாங்க. ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அப்படியே உங்களை மாற்ற ஆரம்பிங்க, எல்லாமே சரியாயிடும். நிறைய பேர் பிரச்சனை பிரச்சனை, கஷ்டம் கஷ்டம், கடன் கடன் இதில் தான் இருக்கிறீங்க. அதை மறந்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறதுக்கு போனீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை நீங்கள் சரி பண்ணிடுவீங்க, கடனே சரி பண்ணிடுவீங்க, எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். பெண்கள் நினைத்தா எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அதனால் கவலைகளை வந்து மறந்துடுங்க. எப்போதுமே ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே மகிழ்ச்சி நீங்கள் இருக்க இருக்க ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களை வந்து சேரும். நீங்கள் எப்போதுமே சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சோகம்தான் உங்களை வந்து சேரும். அதனால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இல்லை, என்னுடைய சூழ்நிலை இப்போ நான் சிரிக்கிற மாதிரி எனக்கு இல்லையே, நான் எப்படி சிரிக்க அப்படின்னா கூட சிரிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு காமெடியை போட்டு சிரிக்க ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாமே மாறும். லக்ஷ்மி நம்ம வீட்டில் வந்து இருப்பாங்க. பணம் வந்து கை நிறைய சேரும். செல்வம் சேருவதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்போது தான் சேரும். ஸோ லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்குள்ளே முதல்ல கொண்டு வரணும். அப்புறமா நம்ம அடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.